அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் விஜே. அவள் நாவலின் அடுத்த பகுதியை சற்று பார்ப்போம். தம்பியின் வழக்கு விஷயத்திற்கும் உதவியாயிருக்கும் என்று அபிப்பிராயப்பட்டாள் மைதிலி. விசாரணை. டாக்டர் நந்தகுமாரை கொலை செய்ததாக ரவி மேல் குற்றம் சாட்டப்பட்டிருந்தது. மைதிலியின் பேரிலும் விசாரணை நடந்தது. ரவி டாக்டரை கொலை செய்த கொலையாளி என்றும், ரவியின் கூற்றுப்படி டாக்டர் அவன் சகோதரியை கற்பழிக்க முயன்றதாக கூறப்படுவது ஏற்கக்கூடியதாக இல்லை என்றும் காரணம். டாக்டரின் நன்னடத்தையை பற்றி உலகமே அறியும் என்றும், ஆகவே டாக்டரை கொலை செய்த ரவிக்கு மரண தண்டனை தான் கொடுக்க வேண்டும் என்றும், அதுவே எதிர்காலத்தில் அவனை போன்றவர்கள் தோன்றாது தடுப்பதற்கு ஏற்ற வழி என்றும் முழங்கினார் அரசாங்க தரப்பு வழக்கினர். ரவியின் மீது சுமத்தப்பட்டிருந்த குற்றச்சாட்டு அவனை தீயவனாக நீதிமன்றத்துக்கு காட்டியது. ரவியை பொறுத்தவரையில் அவன் வாழ்வதற்கு விரும்பவில்லை. இறந்தால் தன் தாயை, அத்தான் சுந்தரத்தை, ஏன் சிறுவயதில் இறந்த தன் தந்தை ஆகியோர்களையெல்லாம் சந்திக்கலாம் என்ற நினைப்பு அவனுக்கு சாவின் மேல் இனம் தெரியாத பற்றை ஏற்படுத்தியது. ரவியின் வழக்கு விசாரணை தொடர்ந்து நடைபெற்றுக் கொண்டிருந்தது. தன் தம்பியை நினைத்து ஏங்கிக் கொண்டிருந்த மைதிலிக்கு ராஜனின் ஆறுதல் மொழி சாந்தியை தருவதாக இருந்தது. நீதிமன்றத்துக்கு போகும்போது ராஜனையும் கூட்டிக் கொண்டுதான் மைதிலி போவாள். அவர்கள் இருவரும் ஒன்றாக போவதை பார்த்து வம்பளப்பதற்கென்றே தெருவில் திரிகின்ற இரட்டைக்கால் நாய்கள் வசைபாடின. மைதிலி இதையிட்டு வேதனையிட்டாலும் எப்போதோ தன் கணவன் தனக்கு சொல்லிய நான் என்ன செய்கிறேன் என்பது எனக்கு முக்கியமே தவிர மற்றவர் என்னை பற்றி என்ன நினைக்கிறார்கள் என்பது அல்ல என்ற ஞானி எமர்சனின் வாக்கு அவள் ஞாபகத்து வந்தது. அன்று தன் தம்பியின் வழக்கின் தீர்ப்பு தான். தீர்ப்பு என்னவோ என்று மனம் பதைத்துக் கொண்டிருந்தாள் மைதிலி. ராஜன் அவளை தேற்றிக் கொண்டிருந்தான். ரவியின் தரப்பில் வாதாடிய வழக்கறிஞர் முரளிதரன் மிக திறமையாக வாதாடினான். ரவி சிறு பிள்ளை என்றும் அவன் செய்தது கைமோச கொலை என்றும் அற்புதமாக வாதாடினார் முரளி. இதன்பின் நடுவர்களின் அபிப்பிராயப்படி நீதிபதி தீர்ப்பை வாசிக்க தொடங்கினார். எல்லாருடைய காதுகளும் கூர்மையாக காணப்பட்டன. ராஜனும் மைதிலியும் மிக ஆர்வமாக இருந்தார்கள். ரவியோ மனம் சோர்ந்தவனாய் காணப்பட்டான். அவனுக்கு தெரியும் தனக்கு மரண தண்டனை தான் கிடைக்கும் என்று. சாம்பவ சிதத்தின் மகனான டாக்டர் நந்தகுமாரை ரவி கொலை செய்தான் என்பதை ரவியே ஒப்புக்கொள்கிறான். ஆனால் நாம் டாக்டர் கொலை செய்யப்பட நோக்கத்தை அறிய வேண்டும். நந்தகுமாரை தாய்க்கு நோய் மாற்று செய்ய அழைத்து வரப்போயிருக்கிறாள் மைதிலி. அவரோ மைதிலியோடு சரசமாட முயன்றிருக்கிறார். அவர் அறையிலே உடைந்து கிடந்த கண்ணாடி வளையல்கள் இதை மெய்ப்பிக்கின்றன. சகோதரியின் அழுகை குரல் படம் பார்த்துவிட்டு தெருவில் வந்து கொண்டிருந்த எதிரியின் காதில் கேட்டிருக்கிறது. ஓடி வந்து பார்த்த எதிரி தன் உற்ற சகோதரி டாக்டரின் ஆசைப்பிடியில் அகப்பட்டு திணறுவதை கண்டான். தன் சொந்த சகோதரியை வேற்றான் ஒருவன் கற்பழிக்க முயலும் போது யார் தான் பொறுமையாக இருக்க முடியும்?
ஆத்திரமுற்றி டாக்டரை எதிரி கொலை செய்து விட்டான். இக்கொலை ஒரு கைமோச கொலை. ரவியினது சூழ்நிலையில் இப்படித்தான் நடந்திருக்கும். நடுவர்களின் தீர்ப்பும் என் கருத்தையும் ஒட்டி அமைந்திருப்பதனால் ரவிக்கு ஆறு வருட சிறை தண்டனையை அளித்து தீர்ப்பு கூறுகிறேன். நீதிபதியின் நீண்ட உரை முடிந்தது. தனக்கு மரண தண்டனை தான் என்று மனமிட்டு போயிருந்த ரவிக்கு நீதிபதியின் தீர்ப்பு மகிழ்வூட்டுவதாக இருந்தது. தான் அனுபவிக்கப் போகும் ஆறு வருட சிறை வாழ்க்கையும் தன்னை உயர்ந்த மனிதனாக்கும் என்பதை ரவி உணர்ந்திருந்தான். ஆறு வருடங்கள் சகோதரியை பிரிந்திருக்க வேண்டும் என்ற ஏக்கத்தின் வாயப்பட்ட ரவி தான் செய்த குற்றங்களை எல்லாம் மன்னிக்கும்படி சகோதரனிடம் வேண்டிக் கொண்டு போலீஸ் வண்டியில் ஏறினான். மைதிலி தன் தம்பிக்கு துயரோடு விடை கொடுத்து அனுப்பினான். துயருற்ற மைதிலியை ஆறுதற்படுத்திய ராஜன் வழக்கு முடிந்து விட்டதால் நாளை பல்கலைக்கழகத்திற்கு புறப்பட வேண்டும் என்று தீர்மானித்துக் கொண்டான். விடிவு. எங்கு பார்த்தாலும் பயங்கர மிருகங்கள் திரிகின்ற பெரிய காடு. கார்மேகத்தை விட இருண்ட காடுகள். அங்கே சூரியன் உதிப்பதை கூட காண முடியாது. அக்காடுகள் ஆப்பிரிக்கா கண்டத்தை சேர்ந்தவை. இருண்ட கண்டம் என்ற பெயர் ஆப்பிரிக்காவுக்கு எவ்வளவு பொருத்தம். அத்தகைய ஆப்பிரிக்காவிலே காங்கோ பகுதியை சுற்றியிருந்த இருண்ட காட்டிலே தான் அந்த மனிதன் கடந்த ஆறு வருடங்களாய் வாழ்ந்து வருகிறான். தனது பாவனைக்காக ஒரு சில மரங்களை கொண்டு ஒரு சிறு குடிலை செய்திருந்தான். அதுவே அவனது வசிப்பிடம். கொடிய அக்காட்டு பகுதியும் பயங்கர மிருக இனங்களும் புதிய உலகமாகவே அவனுக்கு காட்சி தந்தன. அவன் கண்ட பழங்களை எல்லாம் பறித்துண்டான். அழுக்கு குட்டைகளிலிருந்து நீர் பருகினான். இந்த வாழ்வில்லா வாழ்வை அவன் வாழ்ந்து கொண்டிருந்தும் கூட தெய்வம் அவனை சாகவிடவில்லை. விரும்பி இருந்தால் அந்த ப விபத்து நடந்த நேரத்திலே செத்திருக்க வேண்டும். ஆறு வருடங்களை அந்த காட்டுப்புறாக்களிலேயே கழித்தான். கொடிய மிருகங்களை தவிர வேறு எதையும் அவன் காணவில்லை. இந்நிலையில் ஒருவித ஏகாந்த ஏகாந்த பித்து பித்து அவனை பிடித்து விட்டது என்றே கூற வேண்டும். ஆறு வருடங்களாக புதிய இருண்ட உலகத்தில் வாழும் அந்த மனிதன் எங்கோ எத்தனையோ மைல்களுக்கு அப்பால் வாழ்கின்ற ஒருத்தியை மட்டும் நெஞ்சிலே நினைத்திருந்தான். அவனது நெஞ்சிலே மேகப்பரப்பில் தோன்றுகின்ற மின்னலை போல அந்த ஒருத்தியின் நினைவும் தோன்றி தோன்றி மறைந்தது. வழக்கம் போல் அன்றும் பொழுது புலர்ந்தது. பொழுது புலர்ந்ததும் என்பதை புள்ளினங்கள் கிளப்பிய இன்னொலியிலிருந்து அம்மனிதன் அறிந்து கொண்டான். ஊரில் என்றால் சேவல் கூவவும் உதயசூரியன் பொன்கதிர்கள் அழகுடன் மிளிரும். இதன் மூலம் பொழுது புலர்வதை அறியலாம். ஆனால் அந்த இருண்ட காட்டிலே சேவல் கூவுமா, சூரியன் உதிக்குமா? எத்தனை எத்தனையோ விதமான பறவைகள் எல்லாம் கீச் கீச் என கத்தின. புலிகள் உருமித்திரிந்தன. இன்னும் எத்தனையோ மிருக வகைகள் வெளிக்கிளம்பின. பயங்கர மிருகங்கள் கூட அவனுக்கு அச்சத்தை தரவில்லை. இப்படியாக மலர்ந்த காலை நிகழ்ச்சிகளை வழக்கம் போல் ரசித்தான் அந்த மனிதன். அப்பொழுது எதிர்பாராத விதமாக டூமில் என்ற துப்பாக்கி சத்தம் மிக அருகில் கேட்டது. அந்த சத்தத்தை கேட்ட காட்டு மனிதனுக்கு ஆச்சரியம் தாங்கவில்லை. கொடிய மிருகங்களின் கூக்குரல்களை கேட்டு ஆறு வருடங்களாக அவற்றிலேயே ஊறி திளைத்திருந்த அந்த மனிதன் துப்பாக்கி யாரோ வெடிக்கும் சத்தம் கேட்டு மிக மகிழ்ந்தார். மனிதர்கள் உலவுகிறார்கள் என்ற சொல் அவனது வாயிலிருந்து வெளிக்கிளம்பியது. அவனது சிந்தனை இப்படி ஓடிக்கொண்டிருக்கும் போது அவனுக்கு சமீபத்தில் மனிதர்கள் சில பேர் ஆங்கிலத்தில் பேசி வருவதும் கேட்டது. பயங்கர தாடியுடனும் மாற்றமிக்க தோற்றத்துடனும் காட்சியளித்த அந்த மனிதனுக்கு எதிராக துப்பாக்கியை நீட்டினார்கள். வந்தவர்கள் நீ யார் என கேட்டார்கள். பல வருடங்களுக்கு பிறகு மனிதர்களை மனித குரல்களை கேட்டு நெஞ்சம் களித்த அந்த மனிதன் தன் தன் வரலாற்றை கூறினான். அவன் வரலாற்றை கேட்ட வேட்டைக்கார ஆங்கிலேயருக்கு அதிசயமும் இரக்கமும் அவன்பால் ஏற்பட்டன. நல்ல மனம் படைத்த அந்த ஆங்கிலேயர்கள் அவனையும் தங்களுடன் அழைத்து கொண்டு தங்கள் அடிந்திருந்த தற்காலிக கூடாரத்தை நோக்கி போனார்கள். காட்டு மனிதன் புது புது எண்ணங்கள் தன் இதயத்தை மேவ அவர்களை தொடர்ந்தான். இருண்டு கிடந்த தன் வாழ்க்கை பொழுது விடிய போகிறது என்ற எண்ணம் அந்த மனிதனின் உள்ளத்திலே சுந்தர கனவுகளை தோற்றின. இந்தாருங்கள், சாப்பிடுங்கள். எழிலே உருவான ஏந்திழை ஒருத்தி கைகளிலே உணவு தட்டை ஏந்தியபடி நின்றாள். நீல விழிகள், சிவந்த மேனி, முத்துப்பற்கள், பட்டு கன்னங்கள் இவற்றுடன் காட்சியளித்த அந்த அழகுயத்தை பார்த்து அசந்து போனான் சுந்தரம். அவனது கண்கள் அந்த ஆங்கில கிளியை உற்று நோக்கின. மீண்டும் அவள் இந்தாருங்கள், சாப்பிடுங்கள் என்ற போதுதான் சுய நினைவுற்றான் சுந்தரன். உணவை வாங்கி ஆர்வமாய் உண்டான். அவன் உண்ணும் அழகியே பார்த்து கொண்டிருந்தாள் மேரி, அந்த ஆங்கில மங்கை. சுந்தரன் உணவை முடிப்பதற்கும் கூடாரத்திற்குள் இரு ஆங்கிலேயர் நுழைவதற்கும் சரியாய் இருந்தது. வந்த ஆங்கிலேயர்களில் வயது மூத்தவர் மேரி பக்கம் திரும்பி தன் கைகளிலே கொண்டு வந்த மானின் மாம்சத்தை வாட்டச் சொல்லிக் கொடுத்தான். பின் சுந்தரத்தின் பக்கம் திரும்பி அவர், மிஸ்டர் சுந்தரம், நாம் இந்த வார கடைசியில் இங்கிலாந்து திரும்புகிறோம் என்றார். அவர் சொல்லியது சுந்தரத்திற்கு பரம சந்தோஷமாக இருந்தது. அப்படியானால் விரைவில் இலங்கைக்கு போக என்னால் முடியும். இலங்கை என்றவுடன் மோன மோகனமான நினைவுகள் அவனது நெஞ்சிலே வீண் மின் விண்மீன்களைப் போல் படர்ந்தன. மைதிலி இப்போது தாயாகி இருப்பாள் என்றெண்ணும் போது சுந்தரம் பரவசக்கடலில் ஆழ்ந்தான். ஆனால் மைதிலியும் அரசாங்கமும் ஏன் உலகமே தான் இறந்து விட்டதாக எண்ணிக்கொண்டிருக்கும் என்பதை நினைத்த போது சுந்தரத்திற்கு தன்மேலேயே ஆச்சரியமாக இருந்தது. ஒரு வாரம் பறந்தது. ஜேம்ஸும் ரோபர்ட்டும் மேரியும் சுந்தரமும் இங்கிலாந்து மீண்டார்கள். இங்கிலாந்தில் மேலும் ஒரு வாரத்தை கழித்தான் சுந்தரம். அன்று திங்கட்கிழமை. பிரம்மாண்டமான லண்டன் விமான நிலையத்திலிருந்து தன்னை காப்பாற்றிய ஜேம்ஸ், மேரி, ரோபர்ட் ஆகியோரிடமிருந்து கண்ணீர் மல்க விடைபெற்றான் சுந்தரம். உங்களை நான் என்றுமே மறக்க மாட்டேன். என் வாழ்க்கையில் புதிய அத்தியாயத்தை தொடங்கி வைத்தவர் தாங்கள் என்றான் சுந்தரம். அன்பு எத்தனையோ மகத்தானது. இனம், மொழி போன்ற கட்டுக்களை எல்லாம் உடைத்து எறிந்து கொண்டு ஒற்றுமை கீதத்தை முழங்குகின்ற அன்பில்லாவிட்டால் மனித வாழ்வில் என்னதான் அர்த்தம் இருக்கிறது? மூவரிடமும் விடைபெற்ற சுந்தரம் விமானத்தில் ஏறினான். இருக்கையில் அமர்ந்த அவனுக்கு ஓர் ஆச்சரியம் காத்திருந்தது. ஆம், அங்கே இருந்தது அவனது மாமன் மகள் நிலாவழகிதான். அவளை ஆச்சரியத்தோடு பார்த்தான் சுந்தரம். அவளோ சுந்தரத்தை பேராச்சரியத்துடன் பார்த்தான். ஜெட் விமானம் இலங்கை நோக்கி புறப்பட்டது.
புயல் ஓய்ந்தது. கழிந்த ஆறு வருடங்களிலும் மைதிலியின் வாழ்விலும் பல மாறுதல்கள் நடந்திருந்தன. அவளின் அன்பு செல்வம் கண்ணம்மாவிற்கு ஆறு வயது முழுமை பெற்றிருந்தது. மைதிலியின் தங்கை கலாவுக்கும் ஐந்து வயது குழந்தை இருந்தது. அந்த குழந்தைக்கு சுந்தரத்தின் பேரையே வைத்திருந்தார்கள். கலாவும் ராஜனும் வாழ்ந்த வாழ்க்கையை கண்டால் ஆசையை வென்ற ஞானியே காதல் வாழ்வை ஏற்றிட முனைந்திடுவான். அந்த அளவிற்கு ஆனந்தமயமான வாழ்க்கை வாழ்ந்தார்கள் அவர்கள். கலா வீணையாக இருந்தாள், சுந்தரம் தந்தியாக இருந்தான். அவர்கள் இருவரும் இணைந்து பிரேமையின் அமுதநாதத்தை மீட்டினார்கள். ஆண்டவன் அவர்களுக்கு எந்த குறையுமே வைக்கவில்லை. பிஏ சித்தி எய்திய உடனேயே ராஜனுக்கும் கலாவுக்கும் கல்லூரி ஒன்றில் ஆசிரியர் நியமனம் கிடைத்தது. இருவரும் ஜோடியாக கல்லூரிக்கு போவார்கள், ஜோடியாக வருவார்கள். அவர்கள் வாழ்ந்த ஆனந்தமயமான வாழ்வை ரசிப்பதிலும் தன் செல்வமான கண்ணம்மாவுடனும் சுந்தரத்துடனும் கொஞ்சி விளையாடுவதன் மூலமாகவும் தன் குறையெல்லாம் மறந்தாள் மைதிலி. அன்று மைதிலி அளவுக்கு மீறி ஆனந்தப்பட்டாள். காரணம், அன்றுதான் அவள் தம்பி ரவிக்கு சிறை தண்டனை முடிந்து விடுதலை கிடைக்கின்றது. அவனை அழைத்து வருவதற்காக ராஜன் முதல் நாளே கொழும்புக்கு புறப்பட்டு விட்டான். இன்று பகல் யாழ்ப்பாணம் வரும் யாழ் தேவியில் ரவியும் ராஜனும் வர வேண்டும். அதைத்தான் ஆவலோடு எதிர்பார்த்து கொண்டிருந்தார்கள் மைதிலியும் கலாவும். வாம் என்ற ஒலியுடன் வீட்டு முற்றத்தில் வந்து நின்று காரிலிருந்து இறங்கிய மனிதனை கண்டவுடன் என் தெய்வமே என்று கூச்சலிட்டாள் மைதிலி. அவள் கண்களை அவளால் நம்பவே முடியவில்லை. அவள சிந்தையணு ஒவ்வொன்றும் மகிழ்ந்தது. அத்தான் நீங்களா? மைதிலி அதிசயித்தான். காரிலிருந்து இறங்கி அருகே வந்த சுந்தரம் தன் மனைவியை அன்புடன் அணைத்து கொண்டான். தானும் தன் நாடும் ஏன் உலகமே இறந்து விட்டதாய் கூறப்பட்டு வந்த தன் இதய தெய்வம் நேரில் வந்தது மைதிலிக்கு அளவற்ற ஆனந்தத்தை தந்தது. மைதிலி தன் அன்பனின் ஸ்பரிசத்திலே மெய் மறந்தாள். பக்கத்திலே தன் தங்கை இருப்பதை மறந்து சுந்தரத்தை அணைத்தாள் மைதிலி. கலாவோ ஆனந்த கண்ணீர் மல்க ஆறு வருடங்களுக்கு பின் சேர்ந்த அந்த ஜோடியை மனதுக்குள் வாழ்த்தினான். மைதிலி, மைதிலி! சுந்தரம் வார்த்தை பேச முடியாதவனாய் தன் மனைவியை அணைத்திருந்தான். உண்மையில் பிரிவு சக்தி மிக்கதுதான். ஆறு வருடங்கள் எங்கெங்கோ வாழ்ந்து கொண்டிருந்த அந்த ஜோடி பறவைகள் பிரேமை பிரேமை வானத்தில் சிறகடித்தன. சுந்தரம் தன் அன்பு குழந்தை கண்ணம்மாவை கொஞ்சினான். அக்குழந்தை ஆறு வருடங்கள் பார்த்தறியாத அப்பாவை ஆச்சரியத்தோடு பார்த்தது. தன் தாய் இறந்தது, ரவி சிறை செல்ல நேரிட்டது, கலா மணம் முடித்தது, எல்லா விஷயங்களையும் சுந்தரத்திற்கு சொன்னாள் மைதிலி. ஆறு வருடங்களும் தமக்குள் ஏற்படுத்தியிருந்த மாற்றங்களை நினைக்கும் தோறும் சுந்தரத்திற்கு ஆச்சரியமாக இருந்தது. அவன் தான் சென்ற யுத்த விமானம் விபத்துக்குள்ளானது தொடக்கம் விமானத்திலிருந்து திரும்பும்போது இங்கிலாந்தில் கல்வி பயின்று திரும்பிய நிலாவழகியை சந்தித்தது வரை சகல விஷயங்களையும் சொன்னான். அவன் தன் மாமனார் இறந்ததை சொல்லிய போது சுந்தரத்தின் குரல் தளர்ந்தது. இந்த நேரத்திலே ரவியும் ராஜனும் வந்து சேர்ந்தார்கள். ஆறு வருடங்களின் பின் தன் தம்பி வீட்டுக்கு வந்ததை இட்டு மைதிலி மன சந்தோஷம் அடைந்தான். சுமார் ஏழு வருடங்களுக்கு பின் அத்தானை கண்ட மகிழ்ச்சியில் ரவியும் இதயம் பூரித்தான். மைதிலியின் வாழ்வில் ஏற்பட்ட துயரின் இருள் நீங்கி இன்ப ஒளி பிறந்தது.
மைதிலி, இதோ இந்த மடலை. சுந்தரம் பேச்சை முடிக்கவில்லை. அதற்குள் அவனை கடிந்த மைதிலி, இதோ நாம் பாரதியின் அமுத கவிதை என்று சொல்லி சொல்லிக்கொண்டே வானொலி பெட்டியின் ஒலியை பல பலமாக்கினான். பாரதியின் சொர்க்க கீதத்தை சுந்தரம் மைதிலி மட்டுமல்ல, பக்கத்தறையில் படுத்திருந்த ராஜன் கலா ஜோடியும் முற்றி கேட்டார்கள். சுட்டும் விழி சுடர்தான் கண்ணம்மா, சூரிய சந்திரரோ வட்ட கரிய விழி கண்ணம்மா, வான கருமை கொல்லோ பட்டு நீல கரும்புடவை பதித்த நல் வைரம் நட்ட நடு நிசியர் தெரியும் நட்சத்திரங்களடி, சோலை மலரொளியோ உனது சுந்தர புன்னகைதான் நீலக்கடலையே உனது நெஞ்சின் அலைகளடி, கோல குயிலோசை உனது குரல் இனிமையடி, வாலை குமரியடி கண்ணம்மா மருவ காதல் கொண்டே. ஆகா, எத்தனை அற்புதமான கவிதை! காலத்தின் வேகத்தை அறியாத ஜீவ கவிதையின் வடிவிலக்கணத்தை அறியா மூடர் நீங்கலாக மற்றவர்கள் யாவரும் பாடலை ரசிப்பார்கள். மைதிலி தன்னையும் மறந்து வாழ்க பாரதி என்று கத்தினாள். அப்படி அவள் சுந்தரத்தின் மார்பில் சாய்ந்தாள். பக்கத்தறையிலும் இந்த நாடகமே நடந்தது. ஒரு சில நிமிடங்கள் பாரதி பாட்டு கேட்ட பரவசத்தில் சுந்தரத்திற்கு கையும் ஓடவில்லை, காலும் ஓடவில்லை. தன் கையிற் கொண்டு வந்த மடலை மைதிலியிடம் கொடுத்தான். அம்மடலில் சுந்தரத்தை மீண்டும் மேஜர் வேலைக்கு வரும்படி அரசாங்கம் தயவாக பணித்திருந்தது. அதை படித்தபோது மைதிலியின் மனம் சற்று கோணியது. அது கண்டு சிரித்த சுந்தரம், மைதிலி, உன்னை நான் இனி பிரிய மாட்டேன். நான் வேலைக்கு போகும்போது நீயும் என்னுடன் வருவாய் என்றான். அப்பொழுது அங்கு வந்த ரவி தந்தியொன்றை சுந்தரத்தின் கையில் கொடுத்தான். அதனை பிடித்த சுந்தரத்தின் முகத்திற்கு பரவசம் காணப்பட்டது. நான் நாளை வருகிறேன் நிலாவழகி. தந்தியை மைதிலியிடம் கொடுத்த சுந்தரம் ரவியை அர்த்த புஷ்டியோடு பார்த்து, ரவி என் மாமன் மகள், இனி உனக்குரியவள் என்றான். ரவியோ பணிவோடு தலை கவிழ்ந்தான். ரவி நிலாவழகி திருமணத்திற்கு இசை கூறி பக்கத்து வீதியில் உள்ள முருகன் கோயில் மணி ஒலித்தது. அவள் நாவல் முடிந்தது.